ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்திருக்கிற இடம் வந்து விவேகானந்தர் கேந்திரம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா தூத்துக்குடியில் இருக்கிற அன்னைமால் காலேஜ் பக்கத்தில், அன்னைமால் காலேஜுக்கு நேராக வர்ற ரோட்டுக்கு உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து இருக்குது. இங்கே வந்து நிறைய புக்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கேந்திரா. இங்கே வந்து இப்படி தான் உள்ளே போகணும். பாருங்கள், உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த புக் ஸ்டோர். இங்கே வந்து எல்லா புக்குமே மாடல் இருக்குது. நேராக இப்படி வந்தீங்கன்னா இப்படி உள்ளே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் புக்கு ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து சாமி புத்தகம் தான் நிறையவே இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது gift கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி இது டேட்டு நம்மளே மாற்றுற மாதிரி தான் இருக்கும். அதை விட பெரிய சைஸ் இதான் இருக்குது. இந்த மாதிரி சிவலிங்கம் கூட இங்கே இருக்குது. ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சுவாமி விவேகானந்தரோட கீ செயின்ஸ் கூட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் வந்து நிறைய கதை புக்கெலாம் கூட இருக்குது. எல்லாமே கதை புக்ஸ். திருக்குறள் புக்கு கூட சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.